அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கணும் நீங்கள். இன்றைக்கி நம்ம என்ன பேச போகிறோம் அப்படின்னா, மது, குடி அப்படிங்கிற ஒரு விஷயம், அது விற்கிறனால தான் குடிச்சு அடிமை ஆயிட்டாங்களா, இல்லை அடிமையானனால தான் விற்கிறத போய் வாங்குறாங்களா, இப்படிங்கிறத பற்றி தாங்க பேச போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த குடி பிரச்சனைக்கு கடைசியாக தீர்வையும் நம்ம சொல்ல போகிறோம். என்னுடைய முழு நோக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, குடிப்பழக்கத்தில் நிறையா குடும்பங்கள் வந்து, நிறையா நபர்கள் வந்து குடிப்பழக்கத்திற்கு அடிமையாகி மீள முடியாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்கெல்லாம் மீளணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் தாங்க இந்த யூடியூப் சேனலில் வந்து நான் பேசிக்கிட்டு இருக்கேன். எனக்கு முழு ஆதரவு கொடுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். குடியால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. ரொம்ப நன்றி. பெரும்பாலானவர்கள் வந்து என்கிட்ட வந்து கேட்குறது என்ன அப்படின்னா, அரசாங்கமே விற்கிது, அதனால தான் நான் குடிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லைங்க நான் குடிச்சு குடிச்சு அடிமை ஆகிட்டேன், அதனால் என்னால் விட முடியல அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க. அப்போ நான் என்ன யோசி யோசிக்கிறேன், என்னுடைய கருத்து என்ன? அப்போ நம்ம இறைவன் நமக்கு மூளையை கொடுத்தது எதற்காக? சிந்திக்கிறதுக்கு தானே. அப்போ ஒரு மனிதனாக வாழும் பொழுது எதற்கும் அடிமை இல்லாமல் நம்ம வாழணும். அப்போ ஒரு ஒருத்தன் நம்மளை அடிமைப்படுத்தினாலுமே கூட அவன் நம்மளை அடிமைப்படுத்துகிறான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அந்த அடிமையிலிருந்து வெளியே வருவது தானே நல்ல சிந்தனை, நல்ல ஒரு புத்தி, ஒரு மனிதனுக்கு அழகு அதானே. இப்போ நான் பேசக்கூடிய விஷயங்களை வந்து நீங்கள் டக்குன்னு வந்து என்ன நினைக்கலாம்னா, இவர் ஏதோ ஒரு அரசியல் கட்சியை சார்ந்தவர், ஆளுங்கட்சிக்கு சப்போர்ட் பண்ணுறாரு, இல்லை எதிர்கட்சிக்கு சப்போர்ட் பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரிலாம் நினச்சிடாதீங்க. நான் எந்த கட்சியையும் சார்ந்தவன் கிடையாது. நான் மக்களின் ஒருவராக மக்களுக்காக பேசுகிறேன். மெயினாக குடியால் குடிக்கு அடிமையானவர்களுக்காக, அவங்க மீளணும் அப்படிங்கிறதுக்காக நான் பேசிகிட்டு இருக்கேங்க. இப்போ அரசாங்கம் வந்து பார்த்தீங்கன்னா பூச்சிக்கொல்லி மருந்து கூட தான் விற்கிது. பாருங்கள், நிறைய பூச்சிக்கொல்லி மருந்து, நிறைய கெமிக்கல்ஸ் இதெல்லாம் வந்து அரசாங்கம் வந்து சேல்ஸ் பண்ணுது. அதுக்காக அரசாங்கம் வந்து பூச்சிக்கொல்லி மருந்து விற்கிது, நான் வாங்கி குடிப்பேன் அப்படின்னு சொல்ல முடியுமா? இல்லை போய் வாங்கி தான் குடிக்க முடியுமா? என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, அந்த பூச்சிக்கொல்லி மருந்தை குடித்தா உடனே செத்து போயிடுவோம். ஆனால் இந்த சாராயத்தை குடித்தா, இந்த டாஸ்மார்க்கில் விற்கக்கூடிய அந்த கெமிக்கலை குடித்தா கொஞ்சம் கொஞ்சமாக சாவோம். குடும்பம் கொஞ்சம் கொஞ்சமாக தெருவுக்கு வந்து எல்லாமே இழந்து வேலை வேலை திறமை, பொருளாதாரம் போயிடும், குடும்பத்தில் நிம்மதி போயிடும், சுற்றத்தில் மதிப்பு மரியாதை போயிடும், எல்லாமே போயிருங்க. ஒரு மனிதனாக வாழக்கூடிய தகுதியை இழந்துருவாங்க அந்த குடிக்கு அடிமை ஆயிட்டா. அப்போ வந்து இதை நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, அரசாங்கம் வந்து பூச்சிக்கொல்லி மருந்து கூட தான் விற்கிது, அதை வாங்கி குடித்தா உடனே செத்துருவோம். ஆனால் இந்த மதுவை வாங்கி குடித்தா கொஞ்சம் கொஞ்சமாக சாவோம். அப்போ நம்ம தாங்க யோசிக்கணும், நம்ம தான் சிந்திக்கணும். என்ன சிந்திக்கணும்? எனக்கு அந்த பொருள் தேவையா? ஏதோ ஜாலியாக குடிக்க போனேன், நண்பர்கள் கூட சேர்ந்து பழக்கமாகி ஒரு சிறு வயதாக இருக்கும் பொழுது, ஒரு காலேஜ் படிக்கும் பொழுது, இல்லை ஒரு வேலைக்கு போகும் பொழுது அந்த இடத்துல வந்து தெரியாமல் அந்த மது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஜாலி என்ஜாய்மெண்ட் என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தொடுறாங்க நிறைய பேர். அப்போ என்ன ஆகுதுன்னா, அது நாளடைவில் பழக்கமாக மாறிடுது, அலர்ஜியாக மாறிடுது. கட்டுப்படுத்த முடியாத குடிப்பழக்கம் ஒரு நோய். அந்த அலர்ஜி இருந்தால் மட்டும்தாங்க அவங்க அடுத்தடுத்து குடிக்கிறதுக்கு அந்த எண்ணம் தூண்டும். அந்த அலர்ஜி இல்லைன்னா தூண்டாதுங்க. அதை நம்ம அப்புறம் பேசலாம். அப்போ மனிதனாகப்பட்ட நம்ம சிந்திக்கணும். ஒவ்வொரு மனிதனும் குடிக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனும் சிந்திக்கணும், யோசிக்கணும், எனக்கு அந்த பொருள் தேவையா? இப்போ கடையில் ஒரு ஜூஸ் குடிக்க போகிறோம், அந்த ஜூஸ்னால எனக்கு ஏதாவது நன்மை இருக்குதா அப்படிங்கிறத நான் யோசிக்கிறேன். ஓ, ஆப்பிள் ஜூஸ் குடித்தா இந்த சத்து, ஆரஞ்சு ஜூஸ் குடித்தா இந்த சத்து, திராட்சை ஜூஸ் கொடுத்தா இந்த சத்து, மாதுளம்பழம், இப்படி நிறைய இருக்குது. அப்போ இதெல்லாம் குடிச்சாக்க எனக்கு சத்து அப்படிங்கிற அந்த சிந்தனை, அந்த ஆற்றல் வந்து மனிதனுக்கு இருக்குது. அதனால் போய் வாங்கி குடிக்கிறோம். அப்போ இந்த போதை டாஸ்மார்க்கில் விற்கக்கூடிய இந்த சரக்கை வாங்கி குடிப்பதனால எனக்கு என்ன நன்மை இருக்குது அப்படிங்கிற ஒவ்வொரு மனிதனும் சிந்திக்கணும். குடிக்கிற ஒவ்வொரு மனிதனும் யோசிக்கணும். விற்கிற ஆளுகளை குறை சொல்லக்கூடாது. அப்போ எனக்கு எந்த பொருள் வேணும்? ஒரு எல்லா பொருளும் தான் விற்கிறாங்க உலகத்தில். பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நீங்கள் வந்து ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோருக்கு போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே ஏகப்பட்ட பொருட்கள் விற்பாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட பொருட்கள் அங்கே விற்கலாம் வாய்ப்பு இருக்குது. ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட பொருட்கள். அப்போ அந்த ஐயாயிரம் பொருள் விற்கிறாங்க அப்படிங்கிறனால நான் ஐயாயிரம் பொருளை நான் வாங்க முடியுமா? எனக்கு என்ன தேவை? எனக்கு பேஸ்ட்டு தேவையா? சீப்பு தேவையா? சோப்பு தேவையா? இதெல்லாம் பார்த்து தானே நம்ம வாங்குறோம். அதுக்காக அவன் விற்கிறாங்க நான் வாங்குவேங்க அப்படின்னு போய் உரிமையோட வாங்க முடியுமா? அப்போ இவங்க வந்து விற்கிறாங்க நான் குடிக்கிறேன் அப்படிங்கிற அப்படின்றத அப்படிங்கிறதுக்கு இதுக்கு ரெண்டுக்கும் சம்பந்தம் இருக்குல்ல. அப்போ அவங்களும் விற்கத்தானே செய்கிறாங்க, வாங்க வேண்டியதானே. அப்போ விற்கிற பொருளையெல்லாம் நம்ம வாங்க முடியாது. எனக்கு என்ன தேவையோ அதை தான் நான் வாங்க முடியும். விற்கிறவன் வந்து பிஸ்னஸ் பண்ணுறாங்க. இப்போ கவர்மெண்டே விற்கிதுன்னு சொல்கிறாங்க. கவர்மெண்ட் வந்து ஒரு வியாபாரம் செய்யுது. அதை வச்சு வந்து ஏதோ ஒரு பொருளாதாரத்துக்காக அவங்க வந்து வியாபாரம் பண்ணுறாங்க, அது பிஸ்னஸ் பண்ணுறாங்க. அதுக்காக அவங்க வந்து விற்கத்தான் செய்வாங்க. எனக்கு தேவையா இல்லையாங்கிறத நான் தான் முடிவு பண்ணணும்.
அப்போ விற்கிறனால குடிக்கிறோங்க அப்படின்னா இல்லைங்க, குடிப்பழக்கத்திற்கு அடிமையானா மட்டும்தான் குடிப்பாங்க. இப்போ எல்லாரும் குடிக்கிறது இல்லை பாருங்களேன். எல்லா பெண்களும் குடிக்கிறாங்களா? வெளிநாட்டில் நிறையா பெண்கள் குடிக்கிறாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் நிறையா பெண்கள் குடிக்கிறாங்களா? இல்லை, ஒரு சில பெண்களை சொல்லலாம், அவ்வளோதான். ஒரு சி அது ரொம்ப அரிது பெண்கள் குடிக்கிறது. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் அதிகம் அடிமை அதிகமாகிட்டு வருது. ஏன்னா அவங்களும் அடிமையாகிட்டு வர்றாங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த அலர்ஜி இருக்குது. அப்போ இந்த குடிநோய்க்கு குடித்தா நான் அடிமையாயிருவேன் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு மிஷின் கிடையாதுங்க. குடிச்சு பார்த்தா தான் தெரியும். ஒரு மனிதன் போய் ஒரு கோட்டரை வாங்கி அடித்து பார்த்தா தான் அவனுக்கு அந்த அலர்ஜி இருக்கா இல்லையாங்கிறது நாளடைவில் அவங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். திரும்ப திரும்ப இழுக்கும். சார் அன்னைக்கு போன வாரம் குடித்தோம், நல்லா இருந்துச்சு, இன்னைக்கு போய் குடிக்கலாமா, எப்போ அந்த குடிக்கிறதுக்கு அந்த சந்தர்ப்பம் கிடைக்கும் அப்படின்னு தேடிக்கிட்டே இருப்பாங்கங்க. எப்போ எப்போ கிடைக்கும், எங்கே எங்கே போனால் கிடைக்கும். ஒரு ஒரு நேரத்தில் எதுக்கு நான் சந்தர்ப்பத்தை நான் எதிர்பார்க்கணும், நானே போய் குடிக்கிறேன் அப்படிங்க, நானே போய் வாங்கி குடிக்கிறேன்ற அளவுக்கு போயிடுவாங்கங்க. அதுக்கு பேர் தான் அலர்ஜி அடிமை. அப்போ விற்காம போனாலுமே இப்போ இந்த கொரோனா பீரியடில் கூட விற்காம போயிட்டாங்க நிறைய பேர். விற்கல, அரசாங்கம் வந்து நிறைய இடத்துல விற்காம போயிட்டாங்க. டோட்டலாக டாஸ்மார்க்கே மூடிட்டாங்க. ஆனால் நிறைய பேர் வார்னிஷ் அப்படிங்கிற அந்த ஒரு கெமிக்கலை குடிச்சு செத்து போனாங்க. பெயிண்டை குடிச்சு ஒருத்தர் இறந்து போனார். டிவி நியூஸ்லேயே நீங்கள் பார்க்கலாம். நான் இல்லைன்னு சொல்லணும்னா கூட நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், கூகுளில் போய் செக் பண்ணி பாருங்களேன். நிறைய பேர் இந்த மாதிரி வேறு வேறு ஏதோ மாற்ற அந்த போதைக்காக வேறு வேறு எதையோ குடிச்சு, அப்போ ஏன் அப்படின்னு யோசிச்சு பார்த்தா அவங்க அந்த போதைக்கு அடிமை ஆயிட்டாங்க, அவ்வளோதான். போதை இல்லாமல் என்னால் வாழ முடியாதுங்கிற அந்த நிலைமைக்கு அந்த மனிதன் தள்ளப்பட்டு விட்டார், அடிமை ஆயிட்டார். அதனால தான் அவரால் குடியை நிறுத்த முடியலையே தவிர இப்போ இப்போ வித்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ நான் வந்து ஒரு பத்தாண்டுகளாக குடிக்காமல் இருக்கேன். எப்படி வித்துக்கிட்டு தான் இருக்காங்க. கிட்டத்தட்ட நான் வந்து எத்தனையோ ஒயின் ஷாப்புகளை கடந்து தான் வரேன். ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறைஞ்சது ஒரு ஐம்பது நூறு ஒயின் ஷாப்புகளை தாண்டி தான் நான் வரேன். அதே என்னை போன்ற நிறைய பேர் வந்து குடிக்காம தான் இருக்கிறாங்க உலகத்தில். எப்படி அவங்க மட்டும் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த அலர்ஜி இல்லைங்க. ஸோ அலர்ஜி இருந்தாலுமே கூட அந்த அலர்ஜியிலேருந்து வெளியே வருவதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு எங்கே இருக்குதுன்னா ஆல்கஹாலிக்ஸ் அனானிமஸ் அப்படிங்கிற ஒரு மீட்டிங்கில் இருக்கு கிடைக்குங்க. அங்கே வந்தீங்க அப்படின்னா, ஆமாங்க நானும் வந்து இந்த மாதிரி நீங்கள் சொல்கிற மாதிரி குடிக்க போயிட்டேன்னா அதிகமாக குடிச்சிக்கிட்டே தான் இருக்கிறேன், என்னால் குடியை நிறுத்த முடியல, மற்றவங்கள் மேலே பழியை போட்டுட்டு நான் குடிச்சிக்கிட்டு இருக்கேன். ஸோ அவங்க விற்கிறாங்க அதனால் குடிக்கிறேன், என் பொண்டாட்டி திட்டிட்டா அதனால் நான் குடிக்கிறேன், வேலை ஓவர் டென்ஷன் அதனால் நான் குடிக்கிறேன், இப்படி பல காரணங்களை சொல்லிக்கொண்டே குடிச்சிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி தாங்க நானும் இருக்கிறேன் அப்படின்னு உங்களை நீங்களே பரிசோதனை செஞ்சு பாருங்க. அப்படி பரிசோதனை செய்யும் பொழுது, ஆமாம் நான் குடிக்க அடிமையாக தான் இருக்கிறேன், என்னால் ஒரு தனி ஒரு மனிதனாக குடியை வந்து நிறுத்த முடியல, நான் வந்து குடி அப்படிங்கிற ஒரு நோய் எனக்கு இருக்குது அப்படிங்கிறத உணர்ந்தீங்க அப்படின்னா, ஆல்கஹாலிக்ஸ் அனானிமஸ் அப்படிங்கிற ஒரு இயக்கம் உலகம் முழுவதும் நடக்குதுங்க. இலவசமான இயக்கங்க, முற்றிலும் இலவசம். எந்த பத்து பைசா காசு தர வேண்டிய அவசியமே கிடையாது. அழகாக குடிநோயிலிருந்து விடுபடலாம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா, நமக்கு என்ன பொருள் வேணும், அரசாங்கம் தான் விற்கிது அப்படிங்கிறது கிடையாதுங்க. அரசாங்கம் பிஸ்னஸ் பண்ணுது, அது விற்க தான் செய்யும். ஸோ எனக்கு தேவையா, எனக்கு வேணுமா, எனக்கு வேணாமா அப்படிங்கிறத நான் தான் முடிவு பண்ண வேண்டும். என்னை யாரும் அடிமைப்படுத்தக்கூடாது அப்படிங்கிறத தெளிவாக இருக்கணும். ஆனால் குடிச்சு பழகும்போது அந்த அலர்ஜி அந்த அலர்ஜியை கண்டுபிடிக்கிறதுக்கு மிஷின் கிடையாதுங்க. குடிச்சு பார்த்தா தாங்க தெரியும். அப்போ குடிச்சு பார்த்து ஏதோ ஒரு சூழ்நிலையில குடித்தேன், அந்த எனக்கு அந்த அலர்ஜி ஸ்டார்ட் ஆயிடுச்சு, நான் அடுத்தடுத்து எனக்கு சரக்கு கேட்குது அப்படிங்கிற ஒரு விஷயம், குடி நோய் அப்படிங்கிற எதுக்காத ஒரு விஷயத்துக்கு அவங்க அடிமையாயிட்டே இருப்பாங்க மனிதன். இந்த காலத்தில் மட்டும் இல்லைங்க, இது ஆதி காலத்திலிருந்தே மனிதன் ஏதோ ஒரு விஷயங்களுக்கு, ஏதோ ஒரு போதைப் பொருளுக்கோ, ஏதோ ஒரு விஷயத்துக்கோ அடிமையாகி கொண்டே இருப்பது தான் மனித இயல்பு. அப்போ அது நல்ல அடிமை, தீய அடிமை ரெண்டுமே இருக்குது. ஒருத்தவங்க புத்தகத்துக்கு அடிமையாயிருவாங்க. புத்தகத்துக்கு அடிமையானவங்க நல்ல விஷயம் தானே. இப்படி ஒருத்தவங்க விளையாட்டுக்கு அடிமையாவாங்க. இந்த சச்சின் டெண்டுல்கர் இருப்பாங்க, விளையாட்டுக்கு அடிமை, பேட்டு. அப்போ வந்து அவர் அதுக்கு அடிமையாகிறாரு அப்படின்னா அது ஒரு நல்ல விஷயம். இப்படி மனிதன் வந்து அடிமையாகக்கூடிய ஒரு குணாதிசயத்தில தான் படைக்கப்பட்டிருக்கான். ஏதோ ஒரு விஷயத்துக்கு அடிமையாயிட்டே இருப்பாங்க. அப்ப இந்த குடிக்கியும் அடிமையாயிடுறாங்க. அதுவும் குடிக்கு எல்லாருமே அடிமையாகிறது கிடையாது. நீங்க நல்லா நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே அடிமையாகாது. நிறைய பேர் குடிப்பா குடிக்காம தான் இருக்கிறாங்க. நூறு பேர் இருக்காங்க அப்படின்னா அதுல குறைஞ்சது வந்து குறைஞ்சபட்சம் ஒரு முப்பது பேராவதும் குடிக்காம இருக்கிறாங்க. எழுபது பேர் தான் குடிக்கிறாங்க. அப்ப இதை நம்ம புரிஞ்சுக்கிறணும். ஸோ நான் சொல்லுவதை கேட் உங்களுக்கு புரியலை அப்படின்னா மறுபடியும் ஒரு முறை கேளுங்க. கேட்டு புரிந்து கொண்டு எனக்கு இந்த மாதிரி நான் பிரச்சனையில் இருக்கேன்னு தெரிஞ்சால் மீண்டும் மீண்டும் அதையே தாங்க சொல்கிறேன். இந்த ஸ்க்ரீன்லேயே நான் நம்பர் போட்டு விட்றேங்க. இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். அந்த ஃபோன் பண்ணிங்கன்னா குடி அப்படிங்கிற ஒரு நோயிலிருந்து இலவசமாக வெளியே வந்துடலாம். பத்து பைசா செலவு கிடையாதுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணி விடுங்க தயவு செய்து. நிறைய குடும்பங்களுக்கு உதவிகரமாக, அந்த குடும்பங்கள் குடிநோயிலிருந்து மீள்வதற்கும் உதவிகரமாக இருக்கும்னு சொல்லி வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.